இரவு சாப்பாட்டை ஏழு மணிக்கு சாப்பிடுங்க. ஆறு மணி ஆறரை ஏழு மணிக்கு சாப்பிடுங்க. ஏன்னு சொல்லிச்சுன்னா உணவு சமிபாடு அடைகிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் எடுக்கும். இப்போ நீங்கள் வீட்டுகள் இல்லாமல் பத்து மணிக்கு இரவு சாப்பாடு சாப்பிட்றாங்க கூட பேர். பத்து மணி சாப்பிட ரெண்டு மணிக்கு தான் உங்களோட சிஸ்டம் எல்லாம் ஆஃப் ஆகும். நீங்கள் பத்து ம பன்னெண்டு மணிக்கு படுத்தாலும் உங்களோட சிஸ்டம் மேலே எஞ்சிட்டிக்கும். காலையில் எழும்பினா டயர்டாக இருக்கும். ஏன்னா உங்களோட மைண்ட் வந்து அந்த பொடி தான் தூங்கின, அங்கே சமிபாட்டு தொகுதி, அகஞ்சுரக்கும் தொகுதி, புறஞ்சுரக்கும் தொகுதி, அதுக்குரிய அந்த எல்லா சிஸ்டமும் இரவெல்லாம் மேலே. அப்போ காலையில் ஒழுங்கினா டயர்டாக இருக்கும். ஆகவே நீங்கள் தூங்குற டைமில் எல்லா சிஸ்டமும் தூங்கணும். அப்படி தூங்குறேன்னு சொன்னால் உங்களோட இரவு சாப்பாடு வந்து மாறி முடிய சாப்பிடணும். ஆறு ஏழு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா பத்து பத்தரையோட உங்களோட எல்லாம் ஆஃப் ஆயிடும். அப்போ நீங்கள் ஏர்லியாக தூங்கணும். ஏர்லியாக தூங்கணும் என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த மெலட்டோனின்ங்கிற ஒரு ஹார்மோன் ஒன்று சுரக்கப்படுது. மூளையில் இருக்கிற கூம்புரு சுரப்பி சுரக்குது. அது அது அந்த சுரப்பி மெலட்டோனின் எப்போ சுரக்குதுன்னு சொல்லிச்சுன்னா முந்தின இரவு ஒன்பது பத்து மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள சுரக்குமா தூக்கத்தில். தூங்கினா தான் சுரக்கும், முழிச்சிருந்தா தூ சுரக்காது. ஒரு ஆள் முழிச்சிட்டு இருந்தா அந்த சுரப்பி சுரக்காது. அப்போ ஒரு மணி வரையும் முழிச்சிட்டு இருக்கிற ஆட்களுக்கு மெலட்டோனின் சுரப்பி சுரப்பு காணாது. இந்த மெலட்டோனிங்கிறால் வந்து இன்டர்னல் கிளாக், நம்மளோட பொடியில எல்லா மெக்கானிசம் ஃபங்க்ஷனை ஃபங்க்ஷனையும் வந்து ரெகுலேட் பண்ணுற கடிகாரம் தான் அந்த மெலட்டோனிங்கிறது. இப்போ மெலட்டோனின் குறைய இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் வந்து அன்ஆர்கனைஸ்ட் ஆகிடும், எல்லாம் டிஸ்ஆர்கனைஸ்ட், எல்லா சிஸ்டம் எல்லாம் குழப்பம், டென்ஷன், பதட்டம், சமிபாட்டில் பிரச்சனை, நொதியங்கள் சுரப்பில் பிரச்சனை, எல்லாம் வந்து குழம்பிடும். குழம்பினா அவ்வளவு நோய்களும் வாரத்துக்கு வாய்ப்பு கூட. ஆகவே நம்மளோட முந்தின தூக்கம் கட்டாயம். நீங்கள் ரெண்டு மூணு மணிக்கு எழும்பி இருக்கலாம், அதுக்கு ஒரு தூக்கம் தேவையில்லை உண்மையா. ஏன்னா அந்த அந்த இந்த ஹோமோன் சுரக்கிற நேரம் இதுதான். அப்போ அந்த ஏர்லியா நீங்கள் எழும்பலாம். அந்த தூங்குறது ஏர்லியா தூங்கினீங்கன்னா மெலட்டோனின், இப்போ மெலட்டோனின் டேப்லெட் வாங்கி போடுறாங்க பார்க்கலாம். ஏர்லியா தூங்குறதில்ல, இப்போ மெலட்டோனின் குடிசை வருது ஃபைவ் மில்லிகிராம், அது நாற்பது ரூபா கொடுத்து வாங்கி அந்த குடிசையை போடணும். சரியானே? அப்போ அது எந்த அளவுக்கு அது இயற்கையானதுக்கும் இந்த செயற்கையான டேப்லெட்டுக்கும் மாற்றம்னு தெரியாது. ஆகவே இந்த பழக்க வழக்கங்களையும் நீங்கள் உணவு உணவு முறையிலையும் இந்த தூக்க முறையிலையும் மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைச்சா நாங்கள் ஆரோக்கியமாக வாழலாம்.